மலர்ச்சி பெற்ற சமுதாயம் மலரவே, எழுச்சி பெற்ற இளைஞர்கள் எழும்புவீர். மலர்ச்சி பெற்ற சமுதாயம் மலரவே, எழுச்சி பெற்ற இளைஞர்கள் எழும்புவீர். எழுப்புதல் மேகங்கள் தெரியுதே, இயேசுவே தெய்வம் என முழங்குவீர். எழுப்புதல் மேகங்கள் தெரியுதே, இயேசுவே தெய்வம் என முழங்குவீர். கிராமங்கள் தோறும் சுவிசேஷ தீபம், ஜாதிகள் தோறும் இயேசு என்ற நாமம். கிராமங்கள் தோறும் சுவிசேஷ தீபம், ஜாதிகள் தோறும் இயேசு என்ற நாமம். மலர்ச்சி பெற்ற சமுதாயம் மலரவே, எழுச்சி பெற்ற இளைஞர்கள் எழும்புவீர். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே எவ்விடத்திலும் எங்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்கின்ற உற்சாகத்தோடு ஒரு இளைஞர் படை எழுப்புதலோடு எழும்ப வேண்டும் என்கின்ற தாக்கத்தோடு இந்த நாளை துவக்குவோம். திருமண்டலமாக, திருச்சபையாக, பணியாளர்களை உற்பத்தி செய்கிற நிறுவனமாக திருச்சபை அமைந்திருப்பதினாலே எல்லோரும் ஒரே நோக்கத்தோடு, படைக்கப்பட்ட நோக்கத்தோடு, ஸ்தாபிக்கப்பட்ட நோக்கத்தோடு செயல்படுவதற்கு ஒரு மனதோடு நாம் அழைக்கப்படுகிறோம். திருச்சபைகளும் தனிநபராக கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டவர்களுக்கும் கொடுக்கப்படுகிற முதல் நிகழ்ச்சி நேரம் என்னென்னா நற்செய்தி அறிவிப்பது. ஒருவேளை அது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து அதை மீண்டுமாக முதலிடத்திற்கு கொண்டு வந்து அதை இணைந்து செய்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். அதற்காகவே இந்த தலைப்பிலே தியானிப்பதற்கு திருமண்டலமாக, தென்னிந்திய திருச்சபையாக நாம் அதை முயற்சி எடுத்திருக்கிறோம். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். வேதம் முழுவதும் தடைகள் அகற்றப்படவும், அங்கு ஆண்டவர் நாமம் பிரசித்தப்படுத்தவும் மகிமைப்படுத்தப்படவும் அநேக நிகழ்வுகளை நாம் பார்க்கிறோம். எரிகோ என்கிற கோட்டை தகர்த்து விழுவதற்கு காரணம் ஒரு மனதோடு துதித்து துதித்து ஆண்டவரை ஸ்தோத்தரித்ததில்தான். வேறு எந்த காரியமும் அவங்க செய்யலை. அஸ்திவாரம் அகன்று போனது, தகர்ந்து போனது. அடைக்கப்பட்ட இடங்களெல்லாம் திறப்பை கொடுக்கின்ற இந்த ஒரு ஒன்றிணைந்து ஜெபிக்கிற ஜெபமும் துதியும் இன்றைக்கு அதிகமாக தேவைப்படுகிறது என்பதைத்தான் அன்றைக்கு யோசுவாவின் காலத்திலே ஆண்டவர் துவங்கி வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்க்கிறோம்.
யோசுவாவின் தலைமையிலே சென்ற இஸ்ரவேலர்களுக்கு எரிகோ கோட்டை அடைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தலைமையிலே செல்கிற நமக்கு சுவிசேஷம் சொல்ல முடியாத அளவிற்கு அநேக சட்டங்கள் தடையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சட்டங்களை ஆண்டவர் தகர்த்து போட வேண்டும், அஸ்திபாரத்தை தகர்த்து போட வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அன்றைக்கு எரிகோவின் அஸ்திபாரம் தகர்ந்து போனதற்கு என்ன செய்தார்களோ அதே போல பதிவிடை ஜெபத்தை நாம் ஜெபிக்க செய்ய வேண்டும். 6 நாட்கள் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து துதித்து சுற்றி வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். வெறுமனே சுற்றி வரல, ஆண்டவரோடு கொண்டு இருக்கிற ஐக்கியத்திலே ஜெபத்திலே அவர்கள் சுற்றி வந்தார்கள். 7ஆம் நாளிலே 7 முறை சுற்றி வந்தார்கள். ஒருவேளை 13 தடவை என்று சொல்லி அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் அல்ல, நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஒன்றிணைந்து ஜெபிக்கும் பொழுது எப்படிப்பட்ட அஸ்திவாரங்களும் தகர்ந்து விழும் என்பது தான் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் பவுலும் சீலாவும் ஆண்டவரை துதித்து ஸ்தோத்தரித்தார்கள். நடந்ததென்ன? அந்த சிறை சாலையின் கதவுகள் அஸ்திவாரம் தகர்ந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். சிறையிலே அடைக்கப்பட்டவர்கள் பவுலும் சீலாவும், சிறைக்கு வெளியிலே சுதந்திரமாயிருக்கின்ற சிறை தலைவன் பாவத்தின் அகோரத்தினாலே அறியாமையின் நினைவு காரியங்களினாலே அவன் அடைக்கப்பட்டிருந்தான். சிறைச்சாலையின் அஸ்திபாரம் தகர்ந்தது, அவன் மனம் அசைந்தது. சிறைக்குள்ளே இருக்கிறவர்கள் சிறைக்கு வெளியே இருக்கின்ற ஆவிக்குரிய விதத்திலே சிறையிருப்பில் இருக்கின்ற அந்த சிறை தலைவனுக்கு சுவிசேஷம் சொன்னார்கள். அவன் ஆசையோடு கூட ஏற்றுக்கொண்டான். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற ஒரு வார்த்தை சிறைச்சாலை தலைவனை மாற்றியது. அவன் குடும்பமே மறுவாழ்வு பெற்றது. எங்கும் எவ்விடத்திலும் சுவிசேஷம் அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கானானிய ஸ்திரீயை சந்திக்கும் பொழுது அது யூதர் அல்லாத ஒரு பகுதி, இஸ்ரவேலர் அல்லாத ஒரு பகுதியாக இருந்த பொழுது அந்த ஜனக்கூட்டம் ஆண்டவராலே ஒருவேளை ஒதுக்கப்படுமோ என்று சொல்லி சீடர்கள் எதிர்பார்த்த பொழுது ஆண்டவர் அந்த பெண்ணுக்கு, அந்த கானானிய பெண்ணுடைய மகளுக்கு சுகம் கொடுத்து அங்கு ரட்சிப்பை ஏற்படுத்தினார். அங்கு உள்ள அஸ்திபாரம், நாங்கள் யூதர்கள், அவர்கள் யூதர் அல்லாதவர்கள் என்கிற அந்த வேறுபாடு, அந்த தடைக்கோட்டை, தடைச்சுவர், அதை அந்த அஸ்திபாரத்தை ஆண்டவர் தகர்த்தெறிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நமக்கு மாதிரி. அவரைப் போலவே நாமும் கூட எங்கும் எவ்விடத்திலும் சுவிசேஷம் சொல்ல வேண்டும். ஊரே ஒதுக்கி வைத்திருந்த சமாரிய பெண்ணை ஆண்டவர் சந்தித்து அந்த அஸ்திபாரத்தை தகர்த்து போட்டார். தடை என்கிற அஸ்திபாரத்தை தகர்த்து போட்டார். பகைமை என்கிற அஸ்திபாரத்தை தகர்த்து போட்டார். வெறுப்பு, ஒதுக்கி வைக்குதல், பெருமை என்கிற அஸ்திவாரத்தை தகர்த்து போட்டு அந்த பெண்ணுக்கு சுவிசேஷம் சொல்லி அவள் மூலமாக, ஒதுக்கப்பட்ட அவள் மூலமாக எங்கும் எவ்விடத்திலும் சுவிசேஷத்தை கொண்டு சென்றவர். சீமோன் வீடு திறந்து கிடந்தது. அங்கு பரிமள தைலத்தோடு நுழைந்தவள் தான் அன்றைக்கு ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாள். அழைத்தது சீமோன், அழைக்கப்படாமல் வந்தது அந்த பாவத்திலே விழுந்திருந்த அந்த பெண்ணானவள். தன்னையே கொடுத்தால், தன்னுடையதையே கொடுத்தால் அங்கிருந்த பாவம் என்கின்ற அஸ்திபாரம் தகர்ந்தது. ஒருவேளை அவள் ஏன் அந்த பரிமள தைலத்தை உடைத்து பூசினாள் என்றால் அவளுக்கு தெரியும் அவளுடைய எதிர்காலம் எப்படி முடியும் என்றால் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருந்த அவளுடைய அந்த தடையை ஆண்டவர் என்ன பண்ணார்? எதிர்கால தடையை ஆண்டவர் மாற்றினார். ஆண்டவருடைய அதனால தான் என்ன பண்ணார்? பெஸ்ட்டை கொடுத்தார். என் வாழ்க்கையில் நான் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டியவள், ஆனால் இந்த பரிமள தைலத்தை பூசுகிற கால்கள், பாதங்கள் என்னுடைய பாவங்களை மன்னிக்க தகுதி படைத்தது. ஆகையாலே என்னுடையதையும் என்னையும் நான் கொடுக்கிறேன். என்னுடைய கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டிய அந்த மரணத்தை தகர்த்தெறிய வல்லவர் இவர் என்று சொல்லி விசுவாசித்ததினாலே ரட்சிப்பை பெற்றுக்கொண்டாள். எங்கும் எவ்விடத்திலும் சுவிசேஷம். சுவிசேஷம் சொல்லப்படும் பொழுதெல்லாம் அங்கு திருத்தொண்டும் செய்யப்பட வேண்டும். மினிஸ்ட்ரி அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே இணைந்து செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் வாசிக்கிறோம். அங்கு பவுலடியாரும் ஆதி திருச்சபையின் தலைவர்களாகிய யாக்கோபும் பரிமாற்றங்கள் நிகழ்கிறதை பார்க்கிறோம். விருத்த சேதனம் பண்ண செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதங்கள் வரும்பொழுது யாக்கோபு சொல்கிறார். யாக்கோபு என்பது எந்த யாக்கோபு? இயேசு கிறிஸ்துவினுடைய பிரதர். அவர் தான் அன்றைக்கி ஆதி திருச்சபைக்கு தலைவராக இருந்தார். அவர் சொல்கிறாரு, விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கெல்லாம் பண்ணவர்களுக்கு பேதுரு தலைமையிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படட்டும், விருத்த சேதனம் பண்ணப்படாதவர்களுக்கு பவுல் மூலமாக தலைமையிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படட்டும் சொல்லிட்டு ஒரு காரியத்தை சொல்கிறாரு. அந்த கலாத்தியர் 2:10 தரித்திரருக்கு உதவி செய்வதை மட்டும் மறந்துடாதீங்கன்னு சொல்கிறாரு. அப்போ சுவிசேஷம் என்பது வெறுமனே மனம் திரும்புதலை கொடுப்பது மட்டுமல்ல, தரித்திரர்களுக்கு சர்வீஸ் டு the poor, தேவையுள்ளவர்களுக்கு அவருடைய தேவையை கண்டறிந்து அவர்களுக்கு பணி செய்வது. அப்போ மினிஸ்ட்ரி அண்ட் சர்வீஸ் ரெண்டும் இணைந்து செய்யப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருகிறார். எங்கும் எவ்விடத்திலும் சுவிசேஷம், வாய்ப்பு கிடைக்கிற இடத்திலெல்லாம் பணிவிடை செய்வோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு புதிய தூய எண்ணத்தோடு ஆலயத்திற்கு செல்வோம். கர்த்தர் நம்மை ஒரு மினிஸ்டராக, ஒரு சர்வீஸ் மைண்டு உள்ளவர்களாக பயன்படுத்துவாராக. ஆமேன்.